ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா. ஓம் சக்திதாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையினுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. செப்டம்பர் மாதத்தினுடைய பலன்கள். ஆமாம், ஒவ்வொரு மாதமும் நாம் உங்களுக்கு சொல்லக்கூடிய ப்ரொடக்ஷன் மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் இவர்களுடைய நகர்வுகளை வைத்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும், ராகு பகவான் கும்பராசியிலும், கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கா. பட் இந்த மாதத்தினுடைய கிரக நகர்வுகள் பார்க்குறோம் அப்படின்னா பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசியாக பெயர்ச்சியாகிறது சிறப்பு. பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் புதன் பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும், அதே பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சுக்கிர பகவான் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், பதினேழாம் தேதி வரக்கூடிய பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சூரிய பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். இந்த மாதத்தினுடைய கிரக நகர்வுகள், இந்த கிரக நகர்வுகள் இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிகளுக்கும் எல்லாவித ஏற்றங்களும் இறக்கங்களும் நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேணும். நடக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் கொடுக்கக்கூடிய இந்த பலன்கள் எல்லாமே ஒரு நாற்பது நாற்பத்தைந்து சதவீதங்கள் உங்களுக்கு ஆளுமையை கொடுக்கும். முழுமையான பலன்கள் என்பது உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள், அந்தர சூட்சமங்கள், இப்போ நடக்கக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களோடு இணைவுகள் பெறும் பொழுது என்ன பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் ஆனந்தங்களையும் அற்புதங்களையும் எடுத்துக்கொள்வீர்களாக. கும்பராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் எல்லாமே ஓடின்னு இருக்கீங்க. எங்கே பணம், எங்கே பெயர், எங்கே புகழ், எங்கு போனால் செல்வம் கிடைக்கும், பொருளாதாரத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு துணைவி கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், ரெண்டு பேரும் மேட்ச் ஃபார் ஈச் அதர் அப்படின்ற மாதிரி தொழிலில் ஒரு ஒற்றுமை இருக்கும். அப்படி ஒற்றுமை இருக்கும், பாண்டிங் இருக்கும். ஒன்று சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே பிரகாசமாக இருக்கும். மனம் வருந்தி திருந்தி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பிரிஞ்சிருக்கிறா, பேசாமல் இருக்கிறா, கோபத்தில் போயிருக்கிறா, சண்டை சச்சரவில் போயிருக்கா அப்படின்னா கூட அவள் கூட தான் செய்த தவறுகளை ஒத்துண்டு இரண்டு மனங்கள் ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கொடுத்துட்டுருக்கோம்.
இந்த கும்பராசி நேயர்களுக்கு புத்திரம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஏதாவது ஒரு வீக்லி மகா கணபதி மரத்தின் கீழ் உள்ள கணபதியை நீங்கள் திங்கட்கிழமை தோறும் சேவார்த்தி பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்திலாம் அது சிறப்பை தரும். இல்லை ஏதாவது மரம் சார்ந்த வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா அது வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பாக்கியத்துக்கு வர்றதுனால கண்டிப்பாக ஊரில் ஏதாவது ஒரு கூட்டம் கூட்டுற இடத்துலலாம் போயிட்டு நின்றுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கை வாங்க வேண்டியிருக்கும். கூட்டம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சரியில்லாத விஷயமாக இருக்கும். ஆமாம், அதெல்லாம் உங்களுக்கு அலிகேஷன் கொடுத்துரும். அப்போ ஒன்பதில் செவ்வாய், அப்போ பெண்களுக்கு இது சரியான ஒரு கருத்தா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி பூஜை எடுத்துருங்க, உங்களுடைய மாங்கல்ய பலம் உருவாகும். ஆமாம், அப்போ என்ன பண்ணலாம் இந்த மகர ராசி நேயர்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் அப்படின்னா கண்டிப்பாக பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு உங்களுக்கு. புத்திரங்கள் இல்லாத குடும்பத்தில் கூட அதுக்கு உண்டான சாதகமான சூழ்நிலை கிடைக்கும். அப்போ வருமானங்கள் ரெட்டிப்பாகும். அப்போ கண்டிப்பாக குடும்பத்தில் பொருளாதாரம் வர பொருளாதாரத்தை சேமிக்கிற பழக்கம் முதல்ல உருவாயிடும் உங்களுக்கு. இதுக்கப்புறம் சேமிப்பு கண்டிப்பாக உண்டு கும்பராசி நேயர்கள் எல்லாருக்குமே. ஏழரை போயின்னு இருக்கு, இருந்தாலும் ஏழரையினுடைய தாக்கத்தில் தான் அனைத்து வித யோகத்தையுமே நீங்கள் கற்றுக்குங்க. வாழ்க்கை வாழ்வது எப்படி, வாழ்க்கை எப்படி சரி பண்ணுறது, இது எல்லாமே நீங்கள் இப்போ கற்றுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை நடந்துட்டுருக்கு. ராசியில் ராகு போயின சந்திரனோடு ராகு பயணிக்கிறார். அதனால் மனம் கொஞ்சம் தளராமல், மனத்தை கொஞ்சம் சஞ்சலப்படாமல் இருக்கிறத வச்சு வாழறதுக்கு உண்டான சூழ்நிலை பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா வருட கிரகங்கள் இருக்கக்கூடிய அமர்வுகள் அவ்வளோ பெருசாக நம்மளுக்கு சாதிக்கிறதுக்கு மாதிரி சூழ்நிலைகள் இல்லை. அரசியல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு திடீர் பதவிகள் இழப்புகள் கூட ஏறிடும். அது ஒரு என்ன சார் மைனஸ் சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். அப்போ அரசு சார்ந்த துறையோடு நீங்கள் எதிர்த்து வாதிடுறீங்க அப்படின்னா அதனால் தண்டனைகளும் சிறைகளும் செல்லறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அது கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு போது. அப்போ பெரிய முதலீடுகளை கொடுத்துட்டு ஏன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு மைண்டில் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இந்த கும்பராசி நேயர்கள் எப்பொழுதுமே கண்டினியூ, நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு கண்டினியூ பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். ஆறு வாரம், ஒன்பது வாரம், பன்னெண்டு வாரம் இதெல்லாம் நான் எப்பவுமே உங்களுக்கு சொல்லலை. கும்பராசி நேயர்கள் எப்பொழுதுமே ராகு கால பூஜை செய்கிறது, அது கால பைரவராக இருக்கலாம், மகா காளியாக இருக்கலாம், துர்காவாக இருக்கலாம். இப்படி இந்த ராகு கால பூஜையில் கலந்துக்கிறது நல்லது. ராகு காலத்தில் போயிட்டு அந்த அம்பாளுக்கு விளக்கேற்றிட்டு அவளுக்கு என்ன பண்ணுமோ அதை சர்ப்பணம் பண்ணிட்டு சேவார்த்தி பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா வாழ்க்கையில் உங்களுடைய அத்தனைகளுமே வெற்றி அடைவதற்குண்டான சூழலை இந்த உங்கள் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. வாழ்க வாழ்க வாழ்க.